அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் டு நைட் நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத இன்றைக்கி ஒரு vlog எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டே வந்து நான் யோசித்து வச்சுட்டேன், தேர்ஸ்டே வந்து பாசிப்பயிர் கடைசலும் பீட்ரூட் பொரியலும் தான் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கிச்சனுக்குள்ளே வந்தோடனே அரிசி வந்து ஊற போட்டுட்டு பாசி ப பயிர் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு அதில் தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், புளி எல்லாம் சேர்ந்து நான் ஒரு நாலு விசில் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் ரெண்டு விசில் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வச்சிங்க அப்படின்னா பாசிப்பயிறு வந்து நல்லா மலர்ந்து சூப்பராக வெந்துடும். கடையிற்கும் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். மஞ்சத்தூளும் விளக்கெண்ணையும் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த விலாகில் வந்து நான் நான் செஞ்ச ரெசிபீஸும் உங்கள் கூடவே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது பார்த்திங்கன்னா விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மைவி த்ரீ ஸ்டோரில் நான் பர்ச்சேஸ் பண்ண குப்பைமேனி சோப்பும் டூத் பேஸ்ட்டும் தான். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் மெம்பராக இல்லாட்டியும் பரவாயில்ல, ஜஸ்ட் நீங்கள் அங்கே போய் வாங்கி இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நேச்சுரலாக சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து குக்கரில் வச்சுட்டேன். அந்த பாசி பயிர் வந்து வெந்துருச்சு, அதை இறக்கி வச்சுட்டு குக்கர் வந்து சாப்பாட்டுக்கு வச்சுட்டேன். அது விசில் வந்தோடனே அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் யோசிக்கலாம் ஏன் நான் ஒரே அடுப்புலேயே செய்கிறேன் அப்படின்ட்டு. இந்த சைடு ரைட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சுத்தமாகவே வந்து எரியவே மாட்டேங்குது. அந்த சைடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக எரியும். அதனால் நான் ஒரே ஒரு அடுப்பு வச்சு தான் நான் ஒரு ஃபோர் டேஸாக சமாளிச்சிட்ருக்கேன். அதுதான் வந்து எனக்கு பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம், வரமிளகா போட்டு நல்லா ஃப்ரை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தேர்ட்டி செகண்ட்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. இது வந்து காலையில் ஸ்கூலுக்கு போகிறப்போ நம்ம அவசர அவசரமாக ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குக்கரில் நம்மளுக்கு செய்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணு விசில் விட்டுட்டு இறக்கிடுங்க. அடுத்து வந்து பாசிப்பயிறு வந்து தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் கடுகு, சீரகம் போட்டுட்டு வெங்காயம், வரமிளகா, கொஞ்சோண்டு வந்து பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க நம்ம கொட்டிடணும். கொட்டிட்டு தேவையான அளவு உப்பு, மல்லி போட்டு லாஸ்ட்டில் வந்து இறக்கிடலாம். இறக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிர் கடைசல் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ பீட்ரூட் பொரியல் என்ன பண்ணணும்னா மூணு விசில் விட்டதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூனும் தேங்காய் எண்ணெயும் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி செகண்ட் மட்டும் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். நல்லா காரசாரமாக. ஏன்னா பாசிப்பயிறு கடைசல் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு காரம் கம்மியாக தான் இருக்கும். பீட்ரூட் பொரியல் செய்யும்போது அது காரமாக இருக்கும்போது ரெண்டுத்துக்கும் வந்து மேட்ச் ஆயிரும். ஸோ அதனால தான் இப்படி நான் செஞ்சுருக்கேன்.
எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்து பேக் பண்ணியாச்சு. பெரிய பொண்ணோட ஸ்கூலுக்கு வந்து நான்வெஜ் கிடையாது, கண்டிப்பாக டெய்லி வெஜிடேரியன் தான். முட்டை கூட கொண்டு போகக்கூடாது. கம்பல்சரி தயிர் சாப்பாடு, அப்புறம் பொரியல், குழம்பு சாப்பாடு, இது கம்பல்சரி இருக்கணும். இல்லாட்டி நம்மளை வந்து டைரியில் எழுதி தர சொல்லுவாங்க, இன்றைக்கி இந்த ரீசன்னால் நம்ம கொண்டு போகலை அப்படின்னு நம்ம வந்து டைரியில் எழுதி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வந்து பெரிய பாப்பாவோட ஸ்கூலில் இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய பாப்பாவை ஸ்கூலில் அனுப்பிச்சதுக்கப்புறமா என்னோடய சின்ன பொண்ணு வந்து எல்கேஜி படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த மக்கானா வந்து கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிட்டேன். அவங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு கிழங்கு போட்டுட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் அதே கடாய் கடாயிலே வந்து கொஞ்சம் லெமன் ரைஸ் செஞ்சு அவங்களுக்கும் லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவள் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு ஒரே அடம் பிடிச்சி அந்த அன்றைக்கி ஸ்கூலுக்கே போகலை. போயிட்டு வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் இந்த அலங்கோலத்தில் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு தான் மற்ற வேலையை போய் பார்ப்பேன் மேக்ஸிமம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிச்சன் ஓரளவு க்ளீன் பண்ணிட்டு பாத்திரம் வந்து எங்கள் மாமியார் வந்து கழுவி வச்சுட்டாங்க. அதனால் எனக்கு அந்த வேலை வந்து இல்லை. ஸோ இந்த எண்ணெய் ட்ரேவை பார்த்தேன், அதெல்லாம் வந்து கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. சரி நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் வேலை வந்து குறையிறதே இல்லை. இந்த வேலைக்கு போகிற லேடிஸ்லாம் எப்படி வேலைக்கும் போயிட்டு வீட்டையும் சமாளிக்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. அவங்களுக்குலாம் உண்மையாகவே ஒரு பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் தான். எங்கள் அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் உமன் தான். அம்மா வந்து டீச்சராக இருக்காங்க. எங்கள் சின்ன வயசுலேருந்து அம்மாவும் வந்து நிறையா கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க வேலைக்கு போகிறனால பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து நிறையா கஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ எப்படின்றது எனக்கு தெரியல. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் உளுந்து வடை செஞ்சுட்டேன். டெய்லி தோசை, இட்லி, சப்பாத்தின்னு எங்களுக்கே ரொம்ப போர் அடிச்சுது. அதனால் இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் உளுந்து வடையும் சட்னியும் வந்து அரைச்சிட்டேன். இது வந்து என் ஹஸ்பண்டுக்காக தான் செஞ்சேன். பிள்ளைங்களுக்கு மட்டும் டெய்லியும் தனித்தனியாக செஞ்சு தரோம், ஹஸ்பண்டுக்கும் செஞ்சு தரணுமே அப்படின்ட்டு அந்த அன்னைக்கு வந்து அது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உளுந்து வடை செஞ்சேன். அவருக்கு உளுந்து வடைனா ரொம்ப பிடிக்கும். அந்த உளுந்து வடை பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிச்சு, கத்தி வச்சு நெம்பி எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா எண்ணெய் வந்து நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். நான் வந்து அந்த செக்கில் ஆட்டுற எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஊற்றுறனால நான் கம்மியாக ஊற்றி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நார்மல் ஆயில்னால் இன்னும் கொஞ்சம் நிறையா ஊற்றிருப்பேன். ஸோ அதுதான் விஷயம். நீங்கள் உளுந்து வந்து அரைச்சிட்டு அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த நல்லா பிடிக்கிற பதம் வர வரைக்கும் நாங்கள் நீங்கள் வந்து அந்த பதத்துக்கு அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உளுந்து வடையில் நடுவில் அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக உளுந்து வடையும் சட்னி டீ போட்டு எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த எண்ணெய் ட்ரே, அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணலாம் அப்படின்னு வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா ஆயிலியாக இருந்துச்சு. அரிசி மாவும் நம்ம யூஸ் பண்ணுற சோப்பும் வந்து நான் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அரிசி மாவை தொட்டுட்டு நல்லா வந்து நல்லா தேய்ச்சிட்டு, இப்போ நான் தேய்க்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சுடுதண்ணியில் எல்லா எண்ணெய் பாத்திரத்துலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை அலசி நம்ம வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவை தொட்டு நம்ம நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும். அதை எடுத்ததுக்கு அப்புறமா சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு, கழுவுற சோப்பு, அதை வச்சு மறுபடியும் வந்து சோப்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா எண்ணெய் பாத்திரம்லாம் எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். நான் பேசும்போது ரொம்ப மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ குரல் ஏதாச்சும் தடுமாற்றம் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாக வந்து செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான் நான் வாங்கி, அதாவது ஆட்டுற இடத்துலேருந்தே வந்து நான் வாங்கிட்டுருக்கேன். ஃபைவ் லிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி. மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இது ரேட்டு வந்து எனக்கு ரொம்பவே கம்மியாக தோணுது, எப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு த்ரீ மந்த்ஸாக தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பாத்திரமும் நான் சொன்ன மாதிரியே க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டு போய் வெயிலில் வச்சுட்டேன். ஸோ ஈவினிங்குள்ளே காஞ்சிரும் அப்படின்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு துணி கொஞ்சம் இருந்துச்சு, துணி மிஷினில் போட்டுட்டு அந்த வேலையும் சைடில் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கிடையில வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு போய் கூட்டிகிட்டு வந்தேன். இந்த வேலையும் நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருந்துச்சு. வாரத்தில் ஒரு நாள் வந்து சந்தை போடுவாங்க. ஸோ அங்கே போய் எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே வேலை செம்மையாக இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய நாள் இப்படி தான் போச்சு. ஸோ இந்த விலாக் உங்களுக்கு ஏதோ கொஞ்ச நாச்சும் ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கலாம், இல்லை குக்கிங் ரெசிபிஸ் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிறதாகவும் இருக்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபில் பண்ணி அந்தந்த இடத்துல வச்சு பார்க்கும்போது தான் ஒரு ஒரு நல்ல ஃபீலிங்காக இருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி இந்த வேலையை வந்து நம்ம முடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாமே வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. நைட்டு டின்னர் செஞ்சது வந்து எனக்கு கேப்சர் பண்ணி மறந்துட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.